அண்ணா வணக்கம்ங்கண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் மணிவாசகம்.
ஓகேங்கண்ணா. என்ன ஊர்ல இருந்துங்கண்ணா வரீங்க?
நாங்கள் விழுப்புரங்க.
விழுப்புரம். ஓகேங்கண்ணா. என்ன மிஷினுங்கண்ணா அது?
இது மெஷின் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரெட்டருங்க. இப்போ நம்ம நிலத்தெல்லாம் எருவெல்லாம் கலைக்கிறோம் இல்லைங்க.
ஓகேங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா டிராக்டரில் கொண்டு போயிட்டு கீழே கொட்டி ஆள் வச்சு கலைப்போங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கனாக்கா திரும்ப ஒரு மெஷின் வச்சா அந்த மெஷின் சுற்றி எல்லாத்தையும் கலைக்குங்க. இப்போ இந்த மிஷின் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா, நான் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா பாரத் ஸ்ப்ரெட்டருங்க. அது இந்த நான் இந்தியாவில் நம்ம மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகேங்கண்ணா.
இதை எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கோயம்புத்தூரில் பட்டணத்தில் இருக்குதுங்க எங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம லோடு பண்ணிட்டா போதுங்க. குப்பை அள்ளி நம்ம ஜேசிபிலையோ இல்லை ஆள் வச்சோ லோடு பண்ணிட்டாங்கன்னா இங்கே பாருங்கள், புஷ் பண்ணி வருது பாருங்கள். புஷ் பண்ணிக்கிட்டு அதில் அங்கே புஷ் பண்ணிக்கிட்டு இங்கே வந்துடுங்க. இதில் வந்து கொட்டும் போதுங்க நம்ம இது ஆர்பிஎம் இன்னும் அதிகமாக வேணாலும் சேர்த்து வச்சுக்கலாங்க.
ஆர்பிஎம் வைக்க வைக்க செதறது அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்குங்க. உங்கள் நிலத்தை பொறுத்துங்க. சின்ன இடமா இருந்துச்சுனாக்கா நீங்கள் கம்மியாக வச்சுனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. பெரிய இடமானாக்கா ஆர்பிஎம் அதிகமாக வச்சுக்கலாங்க நீங்கள். இது ஒரு பக்கத்துக்குங்க 20 அடி முடிய கவர் ஆகுங்க. அந்த பக்கம் 20, இந்த பக்கம் 20 அடிங்க, மொத்தத்தில் 40 அடி கவர் ஆகுங்க.
ஓகேங்கண்ணா.
டிராக்டர்லாம் ஒரு யூனிட் பிடிக்குங்க சார். இதில் 2 யூனிட் பிடிக்குங்க உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
அந்த அது மட்டும் இல்லைங்க, இது 2 பர்பஸை யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எரு கலைக்கிற நேரம் போக இங்கே பாருங்கள், ஒரு அடியில் ஒரு 4 போல் நட்டு தான் இருக்குது பாருங்கள். இதை கழட்டி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் எப்பயும் நார்மல் டிப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆமாங்கண்ணா. டிப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
டிப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே ஹைட்ராலிக் தாங்க இது.
ஓகேங்கண்ணா. அது போக இது வந்து பிடிஓ ட்ராலியும் யூஸ்.
ஆமாங்க, எல்லாம் பிடிஎல் தான் ஒர்க் ஆகுதுங்க. இது
ஓகேங்கண்ணா.
பிடிஎல் தான் ஒர்க் ஆகுது. இது நீங்கள் பாருங்கள், புஷ் பண்ணி தள்ளிக்கலாங்க அதில்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
மற்றதெல்லாம் செயின் டைப்பு அது மாதிரி வேறு ஏதாவது போட்டிருப்பாங்க. நம்ம செயின்லாம் எந்த இதுவுமே இல்லைங்க. எல்லாமே ஆயில் தான், பிடிஓ தாங்க. அங்கே அடியில் பாருங்கள், அடியில் க்ரௌன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எதுக்கு அந்த க்ரௌன்னா, நம்ம ஒரு ஈரமான நிலத்துல போவோங்க, ஒரு வைக்கியோ இல்லை வேறு ஏதாவது நெல்லோ ஏற்றிட்டு வரும்போது ஈரமாக இருக்குல்ல, வண்டி உக்காந்துடும்ல. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டைமில் வேறு ஒரு டிராக்டர் கூப்பிட்டு திரும்ப நம்ம கட்டி தான் இழுக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாதுங்க. நம்ம இந்த ஒரு லிவர் இருக்குது பாருங்க, இந்த லிவரை நம்ம பின்ன கழட்டி விட்டு இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னாக்கா அதில் போயிட்டு லாக் ஆகிடுங்க. லாக் ஆகினதுக்கப்புறம் நம்ம அந்த க்ரௌன் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருங்க. க்ரௌன் ஒர்க் ஆச்சுனாக்கா அதுவும் மூவ் ஆகுங்க. நம்ம 4 வீல் டிரைவ் மாதிரிங்க. அதுவும் மூவ் ஆகி வண்டிக்கு சப்போர்ட் பண்ணி வெளியில் வந்துருங்க. அந்த வண்டி மாற்ற வேலைலாம் இருக்காதுங்க நமக்கு. இந்த டோர் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக நம்ம அங்கேருந்து ஹைட்ராலிக் லிவர் நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அதை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
நம்ம ஒரே ஒரு ஆள், ஒரு டிரைவர் வந்தானா போதுங்க நிலத்துக்கு. நம்ம எல்லாம் ஆள் வர வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ஓகேங்கண்ணா.
அவன் அங்கேருந்தே நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணி அங்கேருந்து ப்ரெஸ் பண்ணாங்கனாங்க இதில் எரு கொட்டுங்க, இந்த எரு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டயர் பார்த்தீங்கன்னா 2 டயரும் யூஸ் பண்ணிக்கலாங்க. டயர் வேணும்னா இல்லை இன்னொரு இடமும் கேப் இருக்குது, டபுள் வீலாக மாட்டிக்கலாங்க.
டபுள் வீல் வேணாலும் மாட்டிக்கலாம்.
நம்மளுக்கு பெரிய வீலாக இருந்தாலும் நம்ம ஒரு வீலோட போட்டிருக்குங்க. இங்கே சைடில் ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த லிவர் நம்ம மேலே தூக்குனாக்கா அங்கே ஆஃப் ஆகுங்க. ஆஃப் ஆயிடுச்சுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே ஆயில் ப்ரெஷர் தாங்க சார், ஹைட்ராலிக் தான் எல்லாமே. வேணும் ஆர்பிஎம் வேணால் கூட்டிக்கலாம் சார். நமக்கு இன்னும் ஸ்பீடாக வேணாலும் நம்ம அங்கே ஆர்பிஎம் வச்சுக்கலாம் சார். அங்கே வண்டியில் டிராக்டர்லேயும் வச்சுக்கலாங்க சார். சார் இது 35 லிட்டர் சார் ஆயில் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா. நம்ம ஃபில் பண்ணி வச்சுனாக்கா நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை
எத்தனை லிட்டரு?
35 லிட்டர் சார் கெப்பாசிட்டிங்க சார். இது இதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆயில் ப்ரெஷருக்குன்னு கொடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த லிவர் பாருங்கள், இது நம்ம புஷ் பண்ணுற லிவருங்க. இது இதை தள்ளிட்டு போகிறதுங்க. இந்த லிவர் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் ஃப்ரண்ட் அப் பண்ணாக்கா அந்த டோர் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுங்க. நம்ம இந்தியாவில் நம்ம தாங்க பண்ணுறோம், வேறு யாரும் பண்ணல. இது நம்ம இன்றைக்கி தான் கொடி சேவல் லான்ச் பண்ணிருக்குங்க. அது
அண்ணா, இப்போ இது டெலிவரிலாம் எப்படிங்கண்ணா? நீங்களே பண்ணிடுவீங்க?
டெலிவரி நாங்களே கொடுத்துருவோங்கண்ணா. எங்களுக்கு ஒரு 10 பிரான்ச் இருக்குதுங்கண்ணா. உங்களுக்கு எது நியராக உங்களுக்கு இருக்கோ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஹோம் டெலிவரி பண்ணுறோங்கண்ணா. வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணுவோங்கண்ணா.
தமிழ்நாடு முழுக்க. சரிங்கண்ணா, இவ்வளோ தகவல்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ஓகே, தேங்க்யூண்ணா. வணக்கம்.